Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம அர்ச்சனைக்கு தேங்காய் வாழைப்பழம் மட்டும் பயன்படுத்துவது ஏன், அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கோயிலில் அர்ச்சனை செய்யும் பொழுதும் அடுத்தது வீட்டில் நம்ம பூஜை பண்ணும் பொழுதும் இந்த தேங்காவும் வாழைப்பழத்தை வச்சு நம்ம பெரும்பாலும் படைக்கிறது வழக்கம். அதுக்கான கருத்து என்ன, அதுக்கான தாத்பரியம் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். கோயிலுக்கு போகும்பொழுது நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம கொண்டு போகிற பொருட்களில் ரொம்ப முக்கியமானதாக தேங்காய் வாழைப்பழம் இருக்கும். கோயிலில் அர்ச்சனை செய்யும் முன்பு நம்ம தேங்காய் வாழைப்பழத்தை வைத்து படைக்கிறோம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு நம்ம யோசிச்சிருப்போமா என்னன்னு தெரியல. இது நீண்ட காலமான இந்த சந்தேகங்கள் சில பேருக்கு இருக்கலாம். அதுக்கான விஷய விளக்கத்தை இப்போ நம்ம பார்ப்போம். தேங்காய் மற்றும் வாழைப்பழம் ரெண்டுமே இயற்கையான உன்னதமான பட படைப்பாக இருக்குது. கலப்படம் இல்லாத இயற்கை சார்ந்த பொருளாகவும் இது வந்து இன்றளவுக்கும் வந்து மதிக்கப்படுது. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, எந்த ஒரு இயற்கை பொருளும் வந்து ஒரு விதை கொண்டதாக இருக்கும். அந்த விதையை மறுபடியும் நம்ம போட்டோம்னா அது முளைச்சி புதிய செடி உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த தேங்காயும் வாழைப்பழமும் அப்படி இல்லை. அது மற்றும் வேறு சில ஆன்மீக காரணங்களும் இதுக்கு இருக்குது. நம்ம தேங்காவுடைய சாராம்சத்தை பற்றின விஷயத்தை பார்ப்போம். தேங்காயுடைய பயன் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது சாப்பிட விரும்பினா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஓட்டை உடைச்சி ஆக வேணும். அதே மாதிரி சாப்பிட்ட பிறகு வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டை நம்ம தூக்கி எறிஞ்சிடுவோம். அதே மாதிரி இந்த வைத்து மற்ற ஒரு மரத்தை உருவாக்க முடியாது. இப்போ இந்த ஒரு மரம் வந்து தென்னை மரம் உருவாகணும்னா முழு தேங்காயை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அதே போல் இப்போ வாழைப்பழமும் அதே மாதிரி தான். அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்ட பிறகு அதோடைய தோலை தூக்கி போட்டுருவோம், உள்ளே இருக்கிறத நம்ம சாப்பிட்றோம். இந்த தோலையோ இல்லை உள்ளே இருக்கிற பழத்தையோ வைத்து ஒரு புதிய மரம் உருவாக்க முடியாது. அந்த மரத்துக்கு கீழேயே வந்து தானாக இயற்கையாகவே இந்த கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் தன்னைத்தானே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த த வாழை மரத்திற்கு இருக்குது. அதனால் கீழே கீழே கண்ணுங்கள் வந்து ஒன்று ஒன்றா வந்து வளர ஆரம்பிக்கும். இதுதான் இதுடைய தாத்பரியமாக இருக்குது. இப்போ இந்த வாழைப்பழத்தை நம்ம கடவுளுக்கு படைப்பதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இனிமையான பழத்தை வந்து சுவையே இல்லாத தோல் மூடிக்கொண்டு இருக்குது இல்லையா, அதே மாதிரி நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய பல நற்குணங்களை ஒரு சில தீய குணங்கள் மூடிட்டு இருக்கு. அதனால இவற்றை துறந்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில இனிமையை உணர முடியும் அப்படின்ற விஷயம் இருக்கு. அடுத்தது தேங்காய் மேலே இருக்கக்கூடிய வெளிப்புற ஓடு தான் நமக்கு இருக்கக்கூடிய கர்வம், அகங்காரமும் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. எப்பொழுது நம்ம நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கர்வம் அப்படின்ற ஓட்டை உடைக்கிறோமோ அதற்கு பிறகுதான் நம்ம மனதில் இருக்கக்கூடிய மென்மையான தேங்காய் போன்ற இனிமையான குணம் வெளிப்படும் அப்படின்ற அர்த்தத்தை வந்து விளக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். இதே போல இந்த தேங்காய் உள்ள இருக்கக்கூடிய இனிமையான தண்ணீர் வந்து மனதில் இருக்கக்கூடிய இறை பக்தியை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருக்கிற மூன்று கண் நம்முடைய கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை குறிப்பதாகவும் இருக்கு. இதே விஷயத்தை நம்முடைய முன்னோர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கணிச்சு வச்சிருக்காங்க. அதனால தான் தேங்காய் மற்றும் வாழைப்பழத்தை வைத்து இறைவனுக்கு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை பயன்படுத்திக்கிட்டு வரோம் நம்ம. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.